ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா கரண்டி ஆம்லேட் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு பெரிய வெங்காயத்தில் பாதி பாதி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து, பச்சை மிளகா ரெண்டு, கொத்தமல்லி கீரை கொஞ்சம், சீரகத்தூள் ஒரு கால் டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன். அவ்வளோதாங்க. எல்லாத்தையும் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. அடுப்பில் கரண்டியை வச்சு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் எல்லா பக்கமும் ஆகிற மாதிரி பண்ணி விட்டுருங்க. நம்ம கலக்கி வச்சுருக்கிறத ஊற்றிக்கலாங்க. இப்போ திருப்பி விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு கரண்டி ஆம்லேட். சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.